என்று சொல்லப்பட்ட வாழை மட்டையை போட்டோம்னா அந்த மட்டை என்ன செய்ய, அந்த அக்னி இருக்க நீர் உருவது போல நம்ம பெரிய பாவ சுமையை அந்த அன்பு செலுத்தும் போது அந்த பாவ சுமை புறம் உரியப்படும். அப்ப கனிந்து என்ன சொல்லும்போது
அன்புடைய மயிர்ப்பாலம் மீதிலேறி மனது கனிந்து உருகி நித்தம்
மனது கனிந்து உருகி நித்தம் மகிழ்வினோடு.
மகிழ்வினோடு.
அப்போ இந்த கனிய வேண்டும், உருக வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். இது சின்ன விஷயம் அல்ல. நாம செய்த பாவத்தின் காரணமாக நித்தமும் நித்தமும் பூஜை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு தடை இருக்கு. நித்தம் நித்தம் பூஜை செய்ய முடியாது. அப்படியே பூஜை செய்ய முயற்சித்தாலும் செய்த பாவம் தடை பிடிக்கும். அப்ப என்ன செய்யணும் கேட்டா, அந்த மாதிரி தடைப்படும் போதுதான் நூல் நமக்கு திருமந்திரம், திருக்குறள், அருள்பா இன்னும் எத்தனையோ ஞானங்கள் இருக்குது. இதெல்லாம் அடிக்கடி தொட்டாலன்றி மன உணரப்படாது. இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் எல்லாம் ஒரு ஊன்றுகோல் போன்றது, ஒரு குப்ப துணையா இருக்குது. யாரும் படிக்கக்கூடாது இல்லை, படிக்கலாம். அதையே முழு கவனம் செலுத்திக்கிட்டு காலத்தை வீணா. படிப்பது பூஜை செய்வதற்கும் உள்ள உருவதற்கும் தான் இந்த ஏற்படும். அப்போ இந்த வாசலை பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, மயிர் பாலத்தை பற்றி, மலைவாயில் மதிரவையும் அடையும் போது வன்னி ஒளி தீக்காடு மதிய கூடி தலைகீழாய் தாய் மேலாய் தவறில் தூக்கி சச்சிதானந்த வெளியை சார்பு கொண்டு உலைவாயில் மெழுகுதி போல் உருகி உள்ளும் ஒடுங்கு நிலை பெற்றவர்கள் கூடியிருக்கும். துளைகாணும் திருவாடு துறையை காண்டால் சூரியனும் சந்திரனும் தோட்டமும் சோரியர்கள். அப்ப கனிந்து உருகி மகிழ்ந்து நித்தம் கனிய வேண்டும். நித்தம் துறை இப்ப அந்த துறை எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த துறை விரைவாக போக முடியாது. விரைவாக போக ஆசைப்பட்டா அவன் சோர்வடைவான். அப்ப என்ன செய்யணும் கேட்டா, மனசு செம்மப்படுவதற்கு நூல் படிக்கவும், மனசில் ஏற்படுகிற விகாரத்தை தணிப்பதற்கு, காம விகாரத்தை தணிப்பதற்கு ஒரு துணை வேண்டும், மனைவி வேண்டும். இல்லறத்தானுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வலுவுன்னு சொல்லியிருக்கிறான், எல்லாருமே சொல்லியிருக்கிறான். தனிநபர் திருமணம் ஆகாத நபர்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நித்த நித்தம் போராடிட்டு கிடப்பான் தவிர அவன் இந்த பாதைக்கு போக முடியாது. அப்ப எப்போ இந்த வாய்ப்பு அவன் கிடைக்குன்னு கேட்டா, 25 வயசுல திருமணம் செய்தான்னா 40-45 வயசுல அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும். இந்த 20 ஆண்டு தினமும் பூஜை செய்யணும். இந்த 20 ஆண்டுக்குள்ள ஏற்படுற காம விகாரத்தை தணிப்பதற்கு மனைவி வேண்டும். இல்லைன்னா அந்த துறைக்கு வர முடியாது. அப்ப இது மாதிரி தொடர்ந்து பூஜை செய்யணும். பூஜை செய்தாதான் இந்த துறைக்கு வர முடியும். இப்ப என்ன சொல்றாரு?
அன்புடைய மயிர்ப்பாலம் மீதிலேறி மனது கனிந்து உருகி நித்தம் மகிழ்வினோடும்.
மனது நித்த நித்தம் பூஜை செய்யணும். அவன் நித்தம் பூஜை செய்யணும். அப்ப நித்தம் அவன் சாப்பிட்டே ஆகணும்.
நித்திய வேலைக்கு போகணும். அப்போ நித்திய கடமையும் செய்துகிட்டே இருக்கும். இதுல முழு கவனம் செலுத்த முடியாது. பூஜை என்பதுன்னு கேட்டான், சலிப்பு வந்தால் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சலிப்பு பூஜை செய்யும்போது சலிப்பு வந்தால் நிறுத்தி தவிர முட்டிட்டு இருக்கக்கூடாது. அது இந்த துறைக்கு ஆகாத ஒன்று. 10 நிமிஷம் மன சாந்தம்னா அதை நிறுத்திக்கணும். ஒரு மணி சாந்தம் தான் ஒரு மணி செய்யணும். உட்காந்து ஒரு 5 நிமிஷம் மனசு சோறு பண்ணிட்டு நிறுத்திடணும். அப்போ இந்த மாதிரி தினம் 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 தினமும் ஒரு தொடர்பு கொண்ட கொள்ளணும். அப்போ மனைவி மக்கள் வாழணும். நேற்றே பல முறை சொல்லியிருக்கிறான், மனைவி மக்களோடு வாழ்ந்தாதான் நட்பை பெருக்க முடியும், மன சாந்தம் அடைய முடியும். இடம் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ மன சாந்தமடைவதற்கு தான் அந்த துணை வேண்டும். அப்போ கூட்டி காய்ச்சி ஆராய்ந்து பார்க்கும்போது இல்லறத்தானுக்கு வெகு விரைவாக முன்னேற வாய்ப்பு உண்டு. இல்லறம் இல்லை, இது திருமணம் செய்யாதவனுக்கு என்னன்னு கேட்டான் காலதாமதமாகும். இவன் மனசோட போராடிட்டு இருக்கிறான் தவிர நித்த நித்தம் பூஜை செய்ய முடியாது. அப்போ இல்லறத்தை விட்டுட்டு வேற எங்கேயாவது ஒரு முறையை பின்பற்றான்னு வச்சுங்க, இதெல்லாம் அரைவே கடா போய் முடிஞ்சு போயிடும் துறையெல்லாம். அதனால இந்த அவசியம். அப்போ நித்தம் நித்தம் தொடர்பு கொள்வதற்கு மிகப்பெரிய சாதனமாக இருப்பது குடும்பம் தான். அது அவங்க தான் இந்த 10ஆம் வாசலை அடைந்து ஜெயிக்க முடியும். அடுத்தது
தென்பாக திருச்சிற்றம்பலத்தைக் கண்டு தரிசிக்க அவர்க்கு முக்தி சித்தியாக.
தெம்பாக, தெம்பு என்று கேட்டான். அன்பு இல்லை என்றால் தெம்பு இருக்காது. மனைவி மக்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில சுபீட்சம் இருக்காது. அப்ப இந்த துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு துறை. இது இந்த ஒரு சில பதம் முன்னே சொல்லியிருக்கிறோம். ஒரு நியாயம் பேச முற்பட்டால் அப்ப சபையில உட்காரும் போது என்ன செய்வான்? இந்த சபையில நான் பேசும்போது மிக நெறியோடு நியாயமா பேசணும். ஒருதபட்சமா பேசி நான் சாபத்துக்குள்ளாக கூடாது. எத்தனையோ குடும்பம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, வாய் இந்த மாதிரி கரகாரன்னு சொல்லுவான், ஊருக்கு பெரியவன்னு சொல்லுவான். அவனுக்கு வேண்டி அவனுக்கு ஒருதலை பட்சமா பேசிட்டு கடைசியில அந்த குடும்பமே வீணா போகுதுன்னு பார்த்துருக்கிறான். என்ன செய்வான்? படுபாவி இப்படி பேசி என் வாழ்க்கை வீணா போயிடும் சொல்லிட்டு அதன் மூலமா இவனுடைய வாழ்க்கை வீணா போகும். இப்படி இந்த துறையுள்ள மக்கள் ரொம்ப ரொம்ப அடக்கமா இருப்பது நல்லது. செயல்பட்டால் நியாயபூர்வமா செயல்படணும். இல்லாட்டி இந்த துறைக்கு வரவே கூடாது. எந்த துறையுமே நியாயம் பேச போகக்கூடாது. பேசினா நியாயமா இருக்கும், இல்லாட்டி பேசக்கூடாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு.